நல்லூர் சிவகாமியாபுரத்தில் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் எட்டாம் ஆண்டு மின்னொளி கைப்பந்து போட்டி. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலரும் ஐன்ஸ்டீன் பொறியியல் கல்லூரி செயலாளருமான ஆலடி எழில்வாணன் ஆகியோர் பரிசு வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் சிவகாமியாபுரத்தில் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் எட்டாம் ஆண்டு மின்னொளி கைப்பந்து போட்டி நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜர் விளையாட்டுத் திடலில் நடைபெற்ற இந்த போட்டி தொடக்க விழாவிற்கு ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலரும் ஐன்ஸ்டீன் பொறியியல் கல்லூரி செயலாளருமான ஆலடி எழில்வாணன் தலைமை தாங்கினார். நல்லூர் ஏழாவது வார்டு உறுப்பினர் பி எம் செல்வகுமார், அரசு ஒப்பந்ததாரர் அருணாச்சலம், வக்கீல் மோகன் மற்றும் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் கைப்பந்து போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் வரவேற்றனர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மதுரை மற்றும் சிவகாமியாபுரம் அணிகளுக்கு இடையிலான போட்டியை தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் மதுரை அணி, மடத்தூர், சிவகாமியாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த அணி வீரர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் மடத்தூர் அணி முதல் பரிசும், மதுரை அணி இரண்டாம் பரிசும், சிவகாமியாபுரம் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசும் பெற்றனர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு பரிசு கோப்பை மற்றும் ரொக்க பரிசுகளை வழங்கி பாராட்டினார். விளையாட்டுப் போட்டிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள், விளையாட்டுப் போட்டிக்கு வலை அன்பளிப்பாக வழங்கியவர்கள், ரொக்க பரிசு தொகை வழங்கியவர்கள் மற்றும் பரிசு கோப்பைகளை வழங்கியவர்களுக்கு சிவகாமியபுரம் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பு குழுவினர் நன்றி தெரிவித்தனர். நல்லூர் சிவகாமியாபுரத்தில் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் நடைபெற்ற எட்டாம் ஆண்டு மின்னொளி கைப்பந்து போட்டியின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
ஒன். அருமையான ஆட்டம். எல்லாரும் வந்து பாருங்க, நான் அருமையா இருக்கும்.